அன்பர்களே, இன்று முறப்பாடு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். தூத்துக்குடி திருநெல்வேலி நெடுஞ்சாலையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள முறப்பாட்டில் இந்த திருக்கோயில் உள்ளது. பாண்டியர் கால ஆட்சியில் முறப்பாடு முரம்பு நாடு என அழைக்கப்பெற்றது. புண்ணிய நதியாம் தாமிரபரணியின் கரையில் அமைந்துள்ளதால் நாலாபுறமும் பச்சைப்பட்டு விரித்த மாதிரி நெல் வயல்கள் நிறைந்த ஊர். இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சியில் கர்நாடக பகுதி சிற்றரசர்களாக ஹொய்சால மரபில் வந்தோர் இருந்தனர். அவர்கள் பாண்டிய நாட்டின் சில பகுதிகளில் சிற்றரசர்களாகவும் ஆட்சி செய்தனர். அவர்கள் முறப்ப நாட்டிற்கு ஸ்ரீ போசல வீர சோமேஸ்வர சதுர்வேதி மங்கலம் என பெயரிட்டனர். இந்த தலத்தில் மேலை கோவில் எனப்படும் லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஆலயம் கிழக்கு பார்த்த வண்ணம் சாலகார கோபுரத்தின் வயல் வாயிலோடு உள்ளது. பிரதான வாயில் தாண்டியதும் உள் சுற்றில் இருநூறு ஆண்டு பழமையான இலுப்பை மரம் உள்ளது. நீண்ட காலமாக இந்த கோவில் தீபங்களுக்கு இந்த மரக்காய்களிலிருந்து எடுக்கப்பெற்ற எண்ணெய் பயன்படுத்தப்பட்டது. ஆலயத்தின் கிழக்கு சுற்றில் பலிபீடம் உள்ளது. சமீப காலம் வரை உற்சவ காலங்களில் சுவாமி உலா நடைபெற்றது. எனவே தற்போது கொடிமரம் இல்லை, பலிபீடம் மட்டுமே உள்ளது. இதன் அருகே கருடாழ்வாரும் முக மண்டபமும் உள்ளன. இதில் கருடாழ்வார் சன்னதியும் ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளன. மகா மண்டபத்தில் ஸ்ரீ ஐயப்பனின் படம் உள்ளது. இதற்கு நித்திய பூஜைகள் உண்டு. அர்த்த மண்டபத்தில் நம்மாழ்வார், ராமானுஜர், விஸ்வக்சேனர் முதலிய சன்னதிகளும் உள்ளன. கருவறையில் மூலவராக அமர்ந்த கோலத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் காட்சி தருகிறார். லக்ஷ்மி தாயாரை தனது மடியில் அமர்த்தியவாறு சேவை தருகிறார். மூலவர் முன்பாக ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் உற்சவரும் சக்கரத்தாழ்வார் நவநீத கிருஷ்ணன் உடையவர் உற்சவங்களும் உள்ளன. மூலவர் விமானம் நாகர வடிவில் அமைந்துள்ளது. நீண்ட காலமாக குடும்பத்தில் நிலவி வரும் சொத்து பிரச்சனைகளுக்கு நான்கு சனிக்கிழமைகள் இந்த சன்னதிக்கு எதிரே ஒரு தாம்பாளத்தில் பாசிப்பயிறு பரப்பி அதன் மேல் தேங்காய் முடியில் நெய் நிரப்பி பஞ்சமுக தீபமேற்றி நம்பிக்கையோடு வழிபட்டால் சொத்து பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து விடலாம். இந்த கோவில் நடத்தப்படும் திருமணங்கள் இனிய இல்லத்திற்கு எடுத்துக்காட்டாக அமைவதனால் சுற்றுவட்டார மக்கள் தங்கள் இல்ல திருமணங்களை இங்கு நடத்துகின்றனர். இந்த பெருமாளை வழிபட்டு வந்தால் திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். பாஞ்சராத்திர ஆகம விதிகளின்படி தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. உள் சுற்றி தும்பிக்கை ஆழ்வார், நந்தவனம், தீர்த்த கிணறுகள் உள்ளன. தமிழ் வருடப்பிறப்பு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி, புரட்டா சனிக்கிழமைகள், கருட சேவை, மார்கழி உற்சவங்கள் போன்றவை இங்கு விழா நாட்கள். சொத்து பிரச்சனைகளை தீர்த்து உறவுகளை பலப்படுத்தும் முறப்பாடு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.